தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இறைவாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பதை நினைத்துக்கூடப் பார்க்க முடியாதே! லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவிடம் வந்து, “இங்கிருந்து போய்விடும், ஏனெனில் ஏரோது ஏரோது உம்மைக் கொல்ல வேண்டும் என எண்ணுகின்றான்” என்று கூறினார். அதற்கு அவர் கூறியது: இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளைப் போக்குவேன். மூன்றாம் நாளில் என் பணி நிறைவுபெறும் என நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள். இன்றும் நாளையும் அதற்கடுத்த நாளும் நான் தொடர்ந்து சென்றாக வேண்டும். ஏனெனில் இறைவாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பதை நினைத்துக்கூடப் பார்க்க முடியாதே! எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினரைக் கொல்லும் நகரே! உன்னிடம் அனுப்பப்பட்டோரைக் கல்லால் எறிகிறாயே! கோழி தன் குஞ்சுகளைத் தன் இறக்கைகளுக்குள் கூட்டிச் சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்துக்கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன்; உனக்கு விருப்பமில்லையே! இதோ, உங்கள் இறை இல்லம் கைவிடப்படும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெறுவர் என நீங்கள் கூறும் நாள்வரை என்னைக் காணமாட்டீர்கள் என நான் உங்களுக்குச் சொல்கின்றேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.